ஓம் நம சிவாய.
ஐயா, இந்த ஊர் பேர் வந்து ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்ற edayarpakkam.
கோயில் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. கோயில் வடிவ வடிவ அமைப்பு வந்து ஒரு யானை எப்படி படுத்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி வடிவமைப்பு இருக்குது.
Tamil traveler T V channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். இன்றைக்கு நாம இது edayarpakkam பதினொன்னாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட மகாதேவர் கோவில். இந்த கோவில்ல என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு அப்படின்றத நாம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. செயம் கொண்ட சோழ மண்டலத்து மணவிற்கோட்டத்து புரிசை நாட்டில் அமைந்துள்ள தற்பொழுது edayarpakkam என்று அழைக்கப்படும் இடையாற்றுப்பாக்கம் திருப்பாதக்காடுடைய மகாதேவர் கோவில்.
ஈஸ்வரா.
அமைதியான சூழலில் சோழர் குலத்தை சேர்ந்த பல மன்னர்களும் மா வீரர்களும் வந்து சென்ற ஒரு பெரும் கூட்டமே போற்றி வணங்கிய லிங்க வடிவத்தில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானை பார்த்து வணங்கி செல்ல இக்கோவிலுக்குள் எனது பாதங்களை வைத்தவுடன் இந்த ஜென்ம பாவங்கள் தீர்ந்தது போன்று எளிதாக உணர்ந்தேன். இக்கோவில் செல்ல சென்னை பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து தொண்ணூறு நிமிட பயணத்தில் அரக்கோணம் ரயில் சந்திப்பு, இங்கிருந்து எழுநூத்தி ஐம்பது மீட்டர் நடைதூரத்தில் அமைந்துள்ள அரக்கோணம் காமராசர் பேருந்து நிலையம், பிறகு பேரம்பாக்கம் வழித்தடத்தில் இயங்கும் தனியார் பேருந்து மூலமாக மாரிமங்கலம் பேருந்து நிலையம் வந்தடைந்தேன். பிரதான சாலையிலிருந்து நான்கு கல் தூரத்தில் அமைந்துள்ள edayarpakkam மகாதேவர் கோவில் வாசல் வரை தனது இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து இக்கோவில் பற்றி சில அரிய தகவல்களை சொல்லி வாழ்த்தி சென்ற திரு சுதாகர் அவர்களுக்கு நன்றி. மாரிமங்கலம் பிரதான சாலையிலிருந்து நான்கு கல் தூரத்தில் பயணம் செய்த எனக்கு இக்கோவில் வாயிலை தொட்டதும் ஒரு பெரும் மாற்றம் இருப்பதை போன்று உணர்ந்தேன். ஆம், இக்கோவிலை சுற்றி மட்டும் சில்லென்ற காற்று அசாதாரணமாக நிற்காமல் வீசிக்கொண்டே இருந்தது. இங்குள்ள மரங்களை கவனித்தாலே உங்களுக்கு புரியும். இக்கோவிலின் சிறப்பில் இதுவும் ஒன்று என்று திரு சுதாகர் குறிப்பிட்டு சென்றார். ஆதலால் காற்றுடன் சேர்ந்த குரல் பதிவே சில இடங்களில் இருக்கும். சிரமத்திற்கு மன்னிக்கவும். இந்த போர்டுல தான் இந்த கோவில் குறித்த சிறு தகவல் இருக்கு. இங்க உள்ள கல்வெட்டுல என்ன குறிப்பு இருக்கோ அதை தான் இந்த தகவல் பலகையில கொடுத்திருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. காரைக்கால் அம்மையாரோட காலம் மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை. ஆனா இந்த கோவில் கட்டப்பட்டது பதினொன்னாம் நூற்றாண்டு. காரைக்கால் அம்மையாருக்கும் இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத பிறகு சொல்றேன். வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். நுழைவு வாயில், அர்த்த மண்டபம், கருவறை மட்டுமே கொண்ட தூங்கானை மாடக்கோவில் எனும் ஒரு யானை அமர்ந்து தூங்குவதை போன்ற அமைப்பில் பாதபந்தம், உபபீடம், ஜகதி, முப்பட்டை குமுதம், கண்டம், கம்பு, பட்டிகை, அரைத்தூண்கள், தரங்க போதிகைகள், வாஜனம், வலபி, கபோதம், சந்திரமண்டல வரி, சிம்மையாளி வரி போன்ற ஒரு கோவிலுக்கே உரித்தான அனைத்து லட்சணங்களுடன் கட்டப்பட்ட கற்றளி எனும் திருக்கற்றளி, அதாவது கற்கோவில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. edayarpakkam திருப்பாத காடுடைய மகாதேவா போற்றி போற்றி. இந்த இடையாற்றுப்பாக்கம் இல்லைன்னா edayarpakkam மகாதேவர் கோவிலோட பராமரிப்புகள் எல்லாமே வந்து ஐயா திரு விவேகானந்தன் அவர்கள் தான் பார்த்துக்கிறாங்க.
ஐயா, இந்த ஊர் பேர் வந்து ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்ற இடையாற்றுப்பாக்கம்.
இந்த கோவில் உள்ள இருக்கிற இறைவன் திருப்பாத காடுடையார். இப்போது என்ன பேர் வச்சுக்கிறாங்கன்னா திருப்பாத காடுடையார் மகாதேவீஸ்வரன் இப்போ வந்திருக்குதுங்க. கிபி பதினோராம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறாங்க. ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்ற பெயர்.
இக்கோவிலின் தெற்கு கோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகப் பெருமான் சிலை உருவம் தனி சன்னதி போன்று அமைக்கப்பட்டுள்ளது. தலையின் மேல் அழகிய மகுடம், அமர்ந்திருக்கும் அரியணை, அதன் மேல் சொருகப்பட்டுள்ள இரத்தினக்கல் போன்ற செதுக்கல், இரண்டு பக்கமும் காணப்படும் சாமரம், இவை அனைத்திலும் சிறந்ததாக அன்னப்பறவையே குடையாக இருப்பதைப் போன்ற புடைப்பு சிற்பம். வலது கையில் அங்குசம், இடது கையில் பாசக்கயிறு, மற்றொரு இடது கையில் மோதகம், இடுப்பில் நாகமே அணிகலனாக செதுக்கப்பட்டுள்ளது. புராணத்தின்படி சில காரணங்களால் தனது ஒரு தந்தத்தை இழந்த விநாயகப் பெருமான் இங்கு மற்றொரு தந்தத்தையும் உடைத்து மற்றொரு வலது கையில் வைத்திருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக கருத்து பெட்டியில் எழுதுங்கள். கல்லால மரத்தடியில் தியான கோலத்தில் ஞானமே உறைந்து கிடப்பதைப் போல் அமர்ந்திருக்கும் தெற்கு பார்த்த சிவ வடிவமான ஆலமர் செல்வன் எனும் தட்சிணாமூர்த்தி. பசுமையான கல்லால மரம், மரத்தண்டின் துளையில் வசிக்கும் பறவைகள், மரத்தில் மாட்டியிருக்கும் மர்மமான பை போன்ற அமைப்பு, அதிலிருந்து தொங்கும் ருத்ராட்ச மாலை, இவரை சுற்றி முனிவர்கள் வசிப்பதால் அவர்கள் உபயோகிக்கும் தண்டம் மரத்தின் மேல் தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளது. சீராக பின்னப்பட்ட கருமையான தலைமுடி, கங்கையை தலையில் சூடியது போன்ற அமைப்பு, நெற்றிக்கும் மேல் சிறு வடிவிலான சிவலிங்கமும் பிறை வடிவிலான சந்திரனும், வலது கையில் முத்திரையோடு ருத்ராட்ச மாலையும், இடது கையில் இரவில் மட்டுமே பூக்கும் தாமரை மலர், மற்றொரு இடது கையில் ஓலைச்சுவடியும் உடம்பை அலங்கரிக்கும் அழகிய ஆபரணங்களுடனும் காணப்படுகிறார். அறியாமையை விலக்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்தும் முயலக வடிவத்தை தனது வலது காலில் மிதித்தபடியும், ஞானத்தை தட்சணையாக வேண்டி முடி நரைத்த முனிவர்கள் இவரை சுற்றி அமர்ந்திருப்பதை போன்றும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
பல்லவர்கள் சோழர்கள் காலத்து சிவ கோவில்களில் மேற்கு பார்த்தபடி Lingorbhavar எனும் ஆதியும் அந்தமும் இல்லா பெருஞ்சோதியன் சிலை உருவம் வைத்து வணங்கப்படுவதே வழக்கம். ஆனால் இங்கு வைக்கப்பட்டிருந்த Lingorbhavar திருமேனி பெயர்த்தெடுத்திருப்பதைப் போன்று தெரிகிறது. ஒருவேளை Lingorbhavar திருமேனி இங்கு இருந்திருந்தால் இப்படித்தான் நமக்கு காட்சி கிடைத்திருக்கும்.
இந்த கோயிலோட பின்பக்கம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதை ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா தூங்கானை மாட கோவில். தூங்கானைனா என்ன? யானை அப்படியே உட்காந்துட்டு சில நேரம் அப்படியே தூங்கும். அந்த தூங்குறப்போ அந்த யானையோட பின்பக்கம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே அவ்வளோ அழகாக அவ்வளோ நேர்த்தியாக.
தூங்கானை மாடக்கோவில்கள் கட்டப்பட்டதன் மற்றொரு காரணம் காரணம் தெரிந்தவுடன் சில வினாடிகள் மெய் சிலிர்த்து போனேன். அதை ஒரு ரகசியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ரகசியத்தை இக்காணொளியின் நடுவில் சொல்கிறேன். படைப்பு கடவுள் என பரவலாக சொல்லப்பட்டாலும் நான்முகன் என்றே பலரால் அறியப்படும் பிரம்மமுனி அழகிய ஆபரணங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள சிலை உருவம். தலைக்கு பொருத்தமான மகுடம், வலது கையில் ருத்ராட்ச மாலை, இடது கையில் கமண்டலம் அதாவது நீர் கரகம் காணப்படுகிறது. மற்றொரு வலது கையில் கரண்டி போன்ற அமைப்பும் உள்ளது. வடக்கு கோட்டப் பகுதியில் நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தருகிறார். வடக்கு கோட்டப் பகுதியின் மற்றொரு சிறப்பம்சமாக எருமை தலை கொண்ட மகிஷ அரக்கனை வதம் செய்து யாராலும் வெல்ல முடியாதவள் என்று பெயர் பெற்ற கொற்றவை தெய்வம் இங்கு தலையில் மகுடம், வலது மற்றும் இடது கைகளில் சக்கரம் மற்றும் சங்குடன் விஷ்ணு துர்கையாக காட்சியளிக்கிறார்.
இந்த மகாதேவர் வந்து பரிகார ஸ்தலம் உள்ளவருங்க. ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் பண்ணாலும் இவரிடம் வந்து ஒரு நாள் சனிக்கிழமை வந்து விளக்கி வச்சா அந்த ஏழு ஜென்ம பாவங்கள் வந்து விளங்கிடுங்க.
சூரிய கதிர்கள் தினமும் படும்படி அமைக்கப்பட்டுள்ள கிழக்கு பார்த்த வாசல் கொண்ட கோவில் அமைப்பு. கொடிமரம் இல்லாத மற்றொரு சோழர்கால கோவில். தாமரை மலரை தலை கீழ் வைத்தது போன்று காணப்படும் பலிபீடம். பலிபீட தத்துவம் குறித்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து வணங்குவதே சிறப்பு.
கூர்ந்து கவனிக்காதவர்களுக்கு இது உயிர் பலியிடும் இடம் என்றுதான் நினைக்க தோன்றும்.
அருகிலேயே சிவபெருமானின் முதல் மந்திரியான நந்தியம் பெருமான் சிலை உருவம். நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. கண் இமைக்காமல் தனது அரசரின் கண் அசைவுக்காக எப்பேற்பட்ட கட்டளையையும் செய்து முடிக்க காத்து கிடக்கிறார். கிழக்கு பார்த்த தலைவாசல், அழகிய சிற்ப வேலைப்பாடு கொண்ட நிலை அல்லது வாசற்கால் பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்க தமிழர்கள் மரத்தால் ஆன நிலைகளை தவிர்த்து பாறைகளையே அறுத்து வாசல் நிலையாக வைத்தனர். பக்தர்கள் நின்று சிவபெருமானை வணங்க வசதியாக அமைக்கப்பட்டுள்ள அர்த்த மண்டபம். இம்மண்டபத்தின் வலவி பகுதியில் நாம் ரசிக்கும்படி நேர்த்தியாக படைக்கப்பட்டுள்ள பூதகண சிற்பங்கள். பல மன்னர்களும் வெற்றி வீரர்களும் வந்து வணங்கி சென்ற திருப்பாத காடுடையார் கருவறையில் நாக ஆபரண கவச்சத்துடன் அமர்ந்திருக்கிறார். திருமாலின் தரிசனம் நமக்கு கிடைப்பது இக்கருவறையின் மற்றுமொரு சிறப்பு. இருபத்து நான்கு மணி நேரமும் ஒளி வீசிக்கொண்டே இருக்கும் நுந்தா விளக்குகள். இறைவனின் கருவறை மட்டும் ஒளி நிறைந்ததாக இருந்தால் போதாது, ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையிலும் இருள் அகன்று ஒளி நிறைந்திருக்க வேண்டும் என்பதே இதன் தத்துவம். இந்த ஒரு காட்சிக்காகத்தான் சென்னையிலிருந்து அறுபத்தி இரண்டு கல் தூர பயணம். அற்புதமான தரிசனம். இரு கரங்கள் தூக்கி கண்கள் திறந்து தலை நிமிர்ந்து வணங்கினேன். ஓம் சிவாய நம என்று அடி மனதிலிருந்து தானாக வெளிவந்த சிவநாமம். ஆம், சில வினாடிகள் நிமிர்ந்த என் தலை உறைந்து நின்றது.
இக்கருவறையை சிவலிங்கமே போர்த்தியது போன்ற ஒரு அமைப்பு, லிங்க வடிவ நிழல் அல்லது பிரதிபலிப்பு என்றும் சொல்லலாம். சோழர்களைப் போல் பேரின்ப சிவப்பற்று கொண்டவர்களால் மட்டுமே இப்படி சிந்தித்து இவ்வகையான கோவில்களை கட்ட முடியும். தூங்கானை மாடக்கோவில்கள் கட்டப்பட்டதன் பொருள் உணர்ந்து சிறு குழந்தை போன்ற மனதுடன் மகிழ்ச்சியில் திளைத்தேன். நான் கண்டு வியந்த அக்காட்சியை திரு விவேகானந்தன் அவர்களின் அனுமதி பெற்று உங்கள் அனைவருக்காக ஒளிப்பதிவு செய்தேன். பார்ப்பதோடு நிறுத்திவிடாதீர்கள். இக்கோவிலை நோக்கி நீங்கள் அனைவரும் படையெடுத்து வந்து வணங்கி சிவ அறிவியல் அருளை பெற்று செல்ல வேண்டும் என்பதே எனது அவா.
உள்ளே இருக்கிற இறைவன் என்ன பண்ணுறாருன்னா குளத்தை பார்த்து தவம் பண்ணுகிறார். தவம் வலிமை உள்ளவர், தவத்தில் இருக்கும் தவம் வலிமை உள்ளவர். ஏதாவது ஒரு குறை இருந்தால் இதோ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் உண்டு. அதேமாரி வந்து வேலை இல்லாதவங்க வேலைக்கு வேலைக்கு போகலாம், வீடு மனை எல்லாமே கொடுப்பார் இவர். ஏன்னு கேட்டால் வந்து தவம் பண்ணிக்கிறார், தவம் வலிமை உள்ளவர், தவமும் வலிமை சேர்ந்து கொடுத்துருவோம் நீங்கள் பிரார்த்தனை. அதனால் வந்து அடிக்கடிக்க எல்லாருமே வாங்க, நல்லதே நடக்கும். ரொம்ப சக்தி உள்ளவர், உலக்க சத்தம் அம்மி சத்தம் கேட்காதவர். உங்களுக்கு என்ன வந்து நீங்கள் பிரார்த்தனைங்களோ அதே மாதிரி நடக்குங்க, எல்லாமே நடக்கும். இங்கே இருக்கிற வில்வ மரம் இருக்குது, வன்னிய மரம் இருக்குது, மகா வில்வம் இருக்குது, நவகிரகம் இருக்குது, கல்லால மரம் இருக்குது, விநாயகர் இருக்கிறாரு. பிரம்ம விநாயகர் யோகத்தில் இருக்கும் யோக குரு Thatchinamurthy இருக்காரு, பிரம்மா இருக்காரு, துர்க்கை இருக்குது.
கருவறையின் இடது பக்கமாக அரச மரத்தையே கூரையாக கொண்டு தனி சன்னதி போன்ற அமைப்பில் நாகர் சிலை உருவங்கள் வைத்து வணங்கப்படுகின்றன. இங்கு காணப்படும் விநாயகப் பெருமான் சிலை உருவம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது.
காரைக்கால் அம்மையாருக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த ஊர் பேருக்கும் கூட ஒரு சம்பந்தம் இருக்கு.
காரைக்கால் அம்மையார் வந்து தலைகீழ வந்து அப்பாவுக்கு சிவன் பூஜை பண்ணிட்டு ஒரு நைட் தங்கிட்டு தான் வந்து திருவாலங்காடு போனாங்க.
காரைக்கால் அம்மையார் ரத்தின சபை அமையப்பெற்ற ஆடல் அரசரின் திரு ஆலங்காடு இல்லத்தை நோக்கி தலை கீழாக செல்லும் வழியில் இத்தல குளத்தின் அருகே இருந்த ஆற்றின் அருகே தங்கி திருப்பாத காடுடைய மகாதேவரை வணங்கி சென்றதால் இவ்வூர் இளைப்பாறிய ஆற்றுப்பாக்கம் என்றும் நாளடைவில் இடையாற்றுப்பாக்கம் என்றும்
இப்போ edayarpakkam அப்படின்னு அழைக்கப்படுது.
அதே மாதிரி வந்து இங்கே ஒரு அரச மரம் வேப்ப மரம் இருக்குது. அரச மரத்து விநாயகர் இருக்கார். கல்யாணம் ஆகாதவங்க வந்து அந்த விநாயகருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணால் சத்தியமாக கல்யாணம் ஆகிடும். இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே பொண்ணு முடிஞ்சிடுங்க. அப்படி இல்லை மூணு மாதத்துக்குள்ள கல்யாணமே ஆகிடும். உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.
கோவில் வாயிலில் நுழைந்தவுடன் வலது பக்கமாக சூரிய கடவுளை மையமாக கொண்ட ஒன்பது கிரகங்கள் சேர்ந்த நவகிரக சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
ராகு ஈஸ்வரர், இவர் பேர் வந்து ராகு ஈஸ்வரர். இந்த பரிகார ஸ்தலத்தை பற்றி தெரியாது. இங்க ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்ற edayarpakkam த்தில் இருக்கும் சிவபெருமான் வந்து ராகு ஈஸ்வரர் தான். பல நாள் திருப்பாத காடுடையார் மகாதேவீஸ்வரன் இப்போ வந்தது. அதனால பெரியவர்களே, தாய்மார்களே எல்லாம் வந்து யார் யார் குறை என்னாவோ வந்து இவர்கிட்ட வந்து ஒரு விளக்கு ஏற்றினா உங்கள் குறையெல்லாம் விளங்கி போயிடும். மன நிம்மதி இருக்கலாம், பண கஷ்டம் வராது, மன கஷ்டம் வராது, மன நிம்மதியோடு வாழலாம்.
இக்கோவில் தலமரமாக வில்வம், வன்னி, அரச மற்றும் கல் ஆலமரங்கள் நிற்கின்றன. கோவிலுக்கு எதிரே காணப்படும் செந்தாமரை குளம். இவ்வளவு பெரிய கோவில் குளத்தை ஒரு சில பெரிய கோவில்களில் மட்டுமே காண முடியும். கண்டிப்பாக ஒரு பெரும் மக்கள் கூட்டமே இக்கோவிலை சுற்றி ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். சோழர்கள் காலத்திற்கு பிறகு செய்வதறியாது பிழைப்பை தேடி இங்கிருந்து மற்ற ஊர்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றிருக்கலாம். தெற்கு பார்த்து இக்குளத்தில் மூழ்கி கண் திறந்தால் கோவில் வாயில். ஓம் நமச்சிவாய. திரு விவேகானந்தன் அவர்களால் இக்கோவில் முறையாக பராமரிக்கப்பட்டு வந்தாலும் பக்தர்கள் வருகை தொடர்ந்து இருந்தால் மட்டுமே பொருளாதார ரீதியாக மேலும் சில வளர்ச்சி பணிகளை இங்கு செய்ய முடியும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. இது போன்ற சமூக விரோத செயல்களை கோவில்களில் செய்யாதீர்கள். இது நம் மண், நான் எனது என்று ஒரு நொடியும் யோசிக்காமல் மக்களுக்காகவே வாழ்ந்து முக்தி பெற்ற சிவன், முருகன் போன்ற பெரும் அரச சித்தர்கள் போற்றி வளர்த்த அறிவும் அறிவியலும் சேர்ந்த கலாச்சார சமூகம். பல்லவர்களும் மூவேந்தர்களும் இதைத்தான் செய்தார்கள். இவர்கள் உருவாக்கி பராமரித்த கோவில்கள்தான் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இன்றும் அரசாங்கத்திற்கு ஒரு கணிசமான வருமானத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. சோழர்கள் காலம்தான் தமிழ் பேசும் இம்மண்ணின் பொற்காலம் என்பதற்கு நம் கண் முன்னே நிற்கும் ஒரு சான்றுதான் இக்கோவில்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சுகத்துலேருந்து வந்திருக்கேன் ஃபேமிலியோட. இந்த இந்த கோயில் வந்து இதான் வர ஃபஸ்ட் டைம். கோயில் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. கோயில் வடிவ வடிவ அமைப்பு வந்து ஒரு யானை எப்படி படுத்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி வடிவமைப்பு இருக்குது. இவங்க வந்து எங்கள் தம்பியோட மாமியார், இது எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணி, இது எங்கள் அண்ணன் பசங்க, இது எங்கள் அண்ணனோட அண்ணி, இது வந்து அவங்களோட பொண்ணு, இது ரெண்டாவது பொண்ணு, இது வந்து என் தம்பி, இது என் தம்பி ஒய்ஃபு, இது அவனோட பையன்.
ம்
என் ஒய்ஃபும் வந்து என் பையன் வந்து ஊருக்கு போயிருக்காங்க லீவுக்காக. அதனால் நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன். இது வந்து பார்க்க ரொம்ப சந்தோஷம். Thank you.
Okay.
Thiru Nagesh அவர்கள் நல்ல உள்ளம் கொண்ட மனிதர். அவர் குடும்பமும் அப்படித்தான். இத்திருப்பாத காடுடைய சிவன் அருளால் இக்குடும்பத்திற்கு அனைத்து நல்லதும் கிட்டட்டும்.
Tamil traveler TV subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தேங்க்யூப்பா.
ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் இவர். எல்லாரும் நம்பிக்கையோடு வந்து அப்பா வந்து வணங்கினா உங்களுக்கு கேட்டது கொடுப்பாரு. நன்றி, வணக்கம். சிவாய நமக.
அவ்வளவுதாங்க. இந்த edayarpakkam மகாதேவர் கோவில் குறித்து எனக்கு தெரிந்த தகவல்கள் அனைத்தையும் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். அடுத்த ஒரு சிறப்பான காணொளியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Tamil traveler TV சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் இடையார்பாக்கத்திலிருந்து மாரிமங்கலம் வரை இரண்டு சக்கர வாகன பயணம். அங்கிருந்து அரக்கோணம் ரயில் நிலையம் வரை அரசு பேருந்து, நாற்பது ரூபாய் பயணச்சீட்டு. திருப்பதி விரைவு ரயில் மூலம் சென்னைக்கு பயணம்.